என்ன ஸ்டூபிட் இது வந்து ரொம்ப ஸ்டூபிடிட்டியா இருக்கு. இது ஏன் இப்படி பண்றாங்க? ஸோ நான் இமீடியட்டா ஆலியாவுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது.
ம். ஓகே.
ஃபர்ஸ்ட் பதறாதீங்க, இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டா அது மக்களுக்கும் இது மூலியமா நான் தெரியப்படுத்துறது என்னன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி அதான் காசு சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துல என்னென்னமோ ஃபேக்கா பரவிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. ம். இம்மீடியட்டாக அந்த லைவை ஸ்டாப் பண்ண சொல்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து கால் வந்திருக்கு. ஃபுட்டேஜஸ்லாம் டெலீட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் தேடினாலும் அந்த ஃபுட்டேஜஸ் கிடைக்காது.
அதில் அந்த கம்பெனி நேமை பார்த்தீங்க அப்படின்னா அது எதுலையுமே ரிஜிஸ்டர்டு கிடையாது. அந்த கம்பெனி ஆக்சுவலாக சொல்ல போனால் அது ஒரு ட்ரேடிங் பிளாட்ஃபார்மா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
ஓகே.
உங்களோட பேங்க்ல இருந்து பணம் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. 4-3 மெம்பர்ஸ் இது எனக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இது என்னன்னு பார்க்க போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சது இப்படி ஒரு நியூ ஸ்கேம் இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்னு.
பிரபல தொலைக்காட்சியோட ஒரு லைவ் நிகழ்ச்சியில் பிரபல நடிகை ஆலியா வந்து ஒரு விஷயம் சொன்னது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இம்மீடியட்டாக அந்த லைவை ஸ்டாப் பண்ண சொல்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து கால் வந்திருக்கு. உடனே அந்த ப்ரோக்ராமை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, அந்த லைவ் நிகழ்ச்சியை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுட்டேஜஸ்லாம் டெலீட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் தேடினாலும் அந்த ஃபுட்டேஜஸ் கிடைக்காது. இதை பற்றின செய்தி எல்லாமே பிரபல ஆங்கில நாளேடான இந்தியன் எக்ஸ்பிரஸ் இருக்கு இல்லையா, அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாதிரியே டிசைன் செய்யப்பட்ட ஒரு வலைதளத்தில் ஒரு ஆர்டிக்கிளாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஆலியாவோட திரைப்பயணம் என்னாகும் அப்படின்றது தான் அந்த ஆர்டிக்கிளோட ஹெட்லைனாகவே வச்சுருக்காங்க. ஸோ அப்படி என்ன லைவ்ல ஆலியா பேசிட்டாங்க, ஆர்பிஐ தலையிடுற அளவுக்கு என்ன நடந்துச்சு, ஆலியாவோட கணவர் சஞ்சீவ் நம்மள்கிட்ட பேசும்போது என்ன ஷேர் பண்ணார், இதில் உண்மை என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபேஸ்புக்கில் ஒரு ஆர்டிக்கிளோட லிங்கை நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க. அந்த ஆர்டிக்கிளோட ஹெட்லைனை படித்தா பயங்கர ஷாக். ஏன்னா அந்த ஹெட்லைனை பார்த்ததுக்கப்புறம் யாருமே அதை கிளிக் பண்ணி ஃபுல் ஆர்டிக்கலையும் படிக்காமல் போக மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஹெட்லைனாக வச்சுருக்காங்க. இப்போ எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த ஆர்டிக்கிளோட ஹெட்லைன் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பிரபல நடிகை ஆலியா மானசாவோட இண்டஸ்ட்ரி கரியரே காலி, இவங்க ஒரு ப்ரோக்ராமில் சொன்ன விஷயம் பயங்கர சர்ச்சையாக மாறி இருக்கு, இம்மீடியட்டாக ஆர்பிஐலேருந்து கால் பண்ணி அதை ஸ்டாப் பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஹெட்லைனில் கொடுத்துருக்காங்க. ஆர்பிஐ தலையிடுற அளவுக்கு என்ன சொல்லிட்டாங்க, ஆர்பிஐக்கு எவ்வளோ வேலை இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு ஆலியாவோட லைவ் ப்ரோக்ராமை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம்லாம் வருது இல்லையா. ஸோ நானும் அந்த ஆர்டிக்கலை ஃபுல்லாக படித்தேன். அந்த ஆர்டிக்கலை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த லிங்கை கிளிக் பண்ணதும் இந்தியன் எக்ஸ்பிரஸோட பேஜ் ஓப்பன் ஆச்சு. அதாவது இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஆன்லைன் வெப்சைட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஆர்டிக்கல் மாதிரியே அந்த பேஜ் ஓப்பன் ஆச்சு. அதில் எப்படி அந்த ஆர்டிக்கலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த லைவ் ப்ரோக்ராமில் கான்வர்சேஷன் மாதிரி ஆங்கர் வந்து அஸ்வத், இவங்க அவர் ஆங்கர் கேட்குற கேள்விக்கு ஆலியா பதில் சொல்கிற மாதிரியே அந்த கான்வர்சேஷன் மாதிரியே அந்த ஆர்டிக்கலை டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படியே அஸ்வத் கேட்ட ஒரு கேள்விக்கு 10லேருந்து 20 நிமிஷம் ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணால் டெய்லி 10,000க்கு மேலே சம்பாதிக்கலாம்னு ஆலியா சொன்னதாகவும், அந்த லைவ் ப்ரோக்ராம்லேயே ஆலியா தன்னோட மொபைல் எடுத்து அஸ்வத்திட்ட காமிச்சு, பாருங்க நான் ஸ்டார்டிங்கில் 26,000 மட்டும் இன்வெஸ்ட் பண்ணேன், 26,000 ரூபாய் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணேன், இப்போ டெய்லி 10,000க்கு மேலே சம்பாதிக்கிறேன், தூங்கும்போது கூட நான் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா ஆலியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஸ்வத்திட்ட நான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தாரேன்னு சொல்லி அஸ்வத்தோட ஃபோனில் இமீடியட் மேக்ஸிமம் அப்படின்ற ட்ரேடு பேஜில் லிங்க் கிரியேட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாங்க. ஆலியாவோட இன்டர்வியூ போயிட்டே இருக்குது. ஒரு 20 நிமிஷம் கழித்து அஸ்வத்திட்ட ஆலியா கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அஸ்வத் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னால் நம்பவே முடியல, 19,500 ரூபாய் நான் சம்பாதிச்சிருக்கேன், இப்போ என்னோட பேலன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 42,850 ரூபாய் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதுக்கப்புறம் ஆர்பிஐலேருந்து கால் பண்ணி அந்த லைவை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆர்டிக்கலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட அந்த ஆர்டிக்கல் முடியலை. இதுக்கப்புறம் தான் மெயின் ட்விஸ்டே இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த இமீடியட் மேக்ஸிமம் ட்ரேடு வந்து இந்தியன் பேங்கிங் சிஸ்டத்துக்கு அகெயின்ஸ்டாக இருக்கா, இதில் ஏதாவது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கான்னு இவங்களோட ஒன் ஆஃப் the editor, அதாவது இந்த வெப்சைட்டோட அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறத பார்த்தா இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஒன் ஆஃப் the editor உண்மையாகவே இன்வெஸ்ட் பண்ணி 7 நாள் டெஸ்ட் பண்ணி பார்த்தாராம். அந்த எடிட்டர்னு சொல்லி ஒருத்தரோட ஃபோட்டோவையும் போட்டிருக்காங்க. ஆலியா சொன்ன மாதிரி முதல் நாள் 26,000 இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏழாவது நாளுக்கு அப்புறம் 4,49,650 ரூபாய் சம்பாதிச்சிருக்காரு. அதில் 4 லட்சம் ரூபாய் வித்ட்ராவும் பண்ணிட்டதா அந்த ஆர்டிக்கலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இமீடியட் மேக்ஸிமம் விட பெஸ்ட் ட்ரேட் இருக்கவே முடியாது, இதுதான் பெஸ்ட் அப்படின்னு அந்த எடிட்டர் சொன்னதாக அந்த ஆர்டிக்கலை முடிச்சிருக்காங்க. அதுக்கு கீழே இந்த இமீடியட் மேக்ஸிமம் அப்படின்ற அந்த ட்ரேட் பேஜோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆலியா ஷேர் பண்ண லிங்க் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க்கை கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இமீடியட் மேக்ஸிமம் பேஜ் போகுது. 26,000 ரூபாய் நீங்கள் ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் கடைசி டேட் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டெம்ப் ஏற்றுற மாதிரியும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டிக்கலை படித்ததுக்கப்புறம் தெளிவாக புரிஞ்சிருச்சு இது மோசடி பண்ணுற கும்பல் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி ப்ரொமோஷன் பர்பஸ்க்காக சில ஆர்டிக்கல் வரும், அதுக்கு கீழே ஸ்பான்சர்ஸ் இல்லைனா அட்வர்டைஸ்மெண்ட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி எதுவும் விளம்பரத்துக்காக இப்படி பண்ணுறாங்களான்னு செக் பண்ணால் அப்படி ஸ்பான்சர்ஸ்னோ அட்வர்டைஸ்மெண்ட்னோ எதுவுமே மென்ஷன் ஆகலை. ஆனால் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த மொத்த பேஜுமே ஃபேக். அதாவது இந்தியன் எக்ஸ்பிரஸ் சைட் மாதிரியே ஒரு பேஜை கிரியேட் பண்ணி அதில் ஃபேக்காக இந்த மாதிரி ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணி ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறாங்க. இந்த பேஜில் இருக்கிற எந்த ஹெட்டரை கிளிக் பண்ணாலும் அவங்க செட் பண்ணி வச்சிருக்கிற ட்ரேட் பேஜுக்கு தான் போகும். இந்த மாதிரி ஃபேக்காக ஷேர் ஆகிட்டு இருக்கிறத ஆலியா அவங்களோட கவனத்துக்கு கொண்டு போக கால் பண்ணோம். அப்போது ஆலியாவோட கணவர் சஞ்சீவ் நம்மள்ட்ட பேசினார்.
என்ன ஸ்டூபிட் இது வந்து ரொம்ப ஸ்டூபிடிட்டியா இருக்கு. இது ஏன் இப்படி பண்றாங்க? அதான் காசு சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்துல என்னென்னமோ ஃபேக்கா பரவிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த அந்த ஆர்டிகல் பார்த்து நான் வந்து சிரிச்சேன்.
ஓகே.
ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் சிரிப்பு தான் வந்தது.
ம் ம் ம்
ஏன்னா ஆர்பிஐ நம்மள சூ பண்ணிடும். இந்த இந்த மாதிரி ஒரு விஷயத்த ட்ரேடிங் ஆப்பை வந்து ஒரு ஒரு எங்களோட சேனல், நான் அங்கே ஒர்க் பண்ற சேனல்லே வந்து அந்த ட்ரேடிங் ஆப்பை காமிச்சு நான் இப்படிதான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஆர்டிகல் வந்து ரொம்ப ஸ்டூப்பிடா இருந்தது.
ம்.
நாங்க வந்து என்ன பண்ணிட்டோம்னா இம்மிடியட்டா அது ஆலியாட்டையும் ஃபோன் பண்ணி பேசி பார்ப்போம், இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஷோ ஒரு வாட்டி ஃபுல்லா பார்த்தேன்.
ஓகே.
பார்த்தா அவங்க டேபிள்லையும் அவங்க கையிலயும் ஃபோனே கிடையாது. ஸோ நான் இமீடியட்டா ஆலியாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம், இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் பரவிட்டு இருக்கு, நீங்க பதறாதீங்க, ஏன்னா அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது, ஃபர்ஸ்ட் பதறாதீங்க, இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டா அது நான் சைபர் கிரைமுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ம். ஓகே. ம் ம்.
Because காசு ஏமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
மக்களுக்கும் இது மூலியமா நான் தெரியப்படுத்துறது என்னன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃபேக்கான லிங்க்ஸை எதுவுமே கிளிக் பண்ணி ஆர்வத்துல பாத்துறாதீங்க.
ஓகே.
ஏன்னா எங்களால இதை எப்படி ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னா, நாங்கள் ஸ்டோரியில இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில இமீடியட்டா போட்டோம், It's fake news அப்படின்னு போட்டாச்சு.
ம் ம் ம்.
அப்புறம் சைபர் கிரைமுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் ஸ்டாப் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்துட்டோம்.
ஓகே. வாட்ஸ்அப்பில் வந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த ஆர்டிக்கலை படித்த கொஞ்ச நேரத்தில் என்னோட ஃபேஸ்புக் பக்கத்தில் இன்னொரு ஆர்டிக்கிளோட சஜஷன் காமிச்சது. பட் அந்த ஆர்டிக்கிளோட சஜஷனுக்கு கீழேயே, அந்த ஐடிக்கு கீழேயே விளம்பரம், அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்டிக்கலை கிளிக் பண்ணி பார்த்தா அதே ஆர்டிக்கல் தான் ஆலியா மானசாக்கு பதிலாக கிருத்தி சனோன் பேரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆங்கர் அஸ்வத்துக்கு பதிலாக கரண் ஜோஹரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இமீடியட் மேக்ஸிமம் பேஜுக்கு பதிலாக வெரிக்ஸ் எட்ஜுன்னு இன்னொரு பேஜ். பட் அதே எடிட்டர், அதே 7 நாள், எடிட்டர் ஃபோட்டோவை கூட மாற்றலை. இதுலேயும் இந்த பேஜ்லையும் எந்த ஹெட்டரை கிளிக் பண்ணாலும் அவங்க செட் பண்ணி வச்சிருக்கிற ட்ரேட் பேஜுக்கு தான் போகும். இல்லை எந்த ரியாக்ஷனும் இருக்காது. ஃபேக்காக பேஜை மட்டும் வச்சுருக்காங்க. இன்னொரு ஆர்டிக்கலில் அக்ஷய்குமாரை வச்சு ஆர்டிக்கல் ரெடி பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் இல்லாமல் நியூஸ் 18 தளத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. சில ஆர்டிக்கிளோட இமேஜஸ்ஸு இல்லை ஹெட்லைனே அது ஃபேக்குன்னு காமிச்சு கொடுத்துருது. ஆனால் சில ஆர்டிக்கலில் ஃபுல்லாக படித்தாதான் அது ப்ரமோஷனா இல்லை ஃபேக் ஆர்டிக்கலான்னு தெரியும். இது ரொம்ப சின்ன விஷயம் தானே, இந்த ஆர்டிக்கல் ஃபேஸ்புக்கில் ஷேர் ஆகுது அப்படின்னா அதிலே விளம்பரம்னு மென்ஷன் பண்ணுறாங்க, இது ஃபேக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு கடந்து போயிடலாம்ல, இதுக்கு இவ்வளோ பெரிய டீட்டெயில் தேவையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவை. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி குறிப்பிட்ட அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், டெய்லி 10,000க்கு மேலே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற கும்பல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆர்டிக்கல், இந்த மாதிரி ஃபேக்காக ரெடி பண்ண ஆர்டிக்கலை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி ஏமாறக்கூடிய மக்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி, இங்கே பாருங்கள் எங்களோட இந்த ட்ரேடு பற்றி இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயே ஆர்டிக்கல் வந்திருக்கு, நியூஸ் 18ல் ஆர்டிக்கல் வந்திருக்கு. அந்த சேனலில் இருக்கக்கூடிய இல்லை அந்த பத்திரிகையில் இருக்கக்கூடிய எடிட்டரே இதை ட்ரை பண்ணி லட்சக்கணக்கில் அவர் வந்து சம்பாதிச்சிருக்காரு, அதுக்கான ப்ரூஃபை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆர்டிக்கலை ஃபேஸ்புக்கில் ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ப்ரொஃபைல் நேமுக்கு கீழேயே விளம்பரம், ஸ்பான்சர்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த லிங்கை சில பேர் ஃபேக் ஐடி மூலமாக ஷேர் பண்ணுறாங்க. அதை பார்த்து சிலர் பணத்தை கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறதாகவும், சிலருக்கு வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணுறதாகவும், அதை பார்த்து பணத்தை கொடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி சில பேர் வந்து ஏமாறுறதாகவும் அந்த துறை சார்ந்து இயங்கக்கூடியவங்க சொல்கிறாங்க.
வந்திருக்கு இந்த லிங்கை பார்த்தீங்கன்னா கூட, ஸோ அது ஒரு ஃபேக் லிங்க் அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. அதில் அந்த கம்பெனி நேமை பார்த்தீங்க அப்படின்னா அது எதுலையுமே ரிஜிஸ்டர்டு கிடையாது.
ஓகே
அந்த கம்பெனி ஆக்சுவலாக சொல்ல போனால் அது ஒரு ட்ரேடிங் பிளாட்ஃபார்மா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
ஓகே ம் ம்
ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுறதுனாலயோ உங்களோட பேங்க்ல இருந்து பணம் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது.
ஓகே. ஓ, அது வந்து ட்ரேடு சைட்டே கிடையாதுன்றீங்க.
ஸோ இந்த மாதிரி தெரியாத, ஆமாம், அது ட்ரேடிங் சைட்டே கிடையாது. அது நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே தெரியும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னே தெரியும். நம்ம எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு அந்த நம்பர்ஸ் அவங்களுக்கு இருக்கும் போது, அதுவும் அவங்களுக்கு ஒரு பரிச்சயமான முகம் அந்த அந்த இடத்துல இருக்கும்போது மக்கள் ஈஸியாக வந்து அதில் விழுந்துடுறாங்க.
ம்
ஸோ விழுந்துட்டு அவங்க ஒரு இனிஷியலாக ஒரு $500 இல்லை ஒரு $1000 அப்படின்னாலுமே அது இழந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நாம் ஒரு ஃபேக்கான இடத்துல வந்து நம்ம மாட்டியிருக்கோம் அப்படிங்கிறதே அவங்க அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஓகே. நீங்க இந்த மாதிரி விஷயத்துல ஏமாந்த நபர்களை சந்திச்சிருக்கீங்களா?
நான் ஏகப்பட்ட பேரை சந்திச்சிருக்கேன் சார். நான் ஏகப்பட்ட, ஸோ நீங்கள் எந்த ஒரு பேரை எந்த ஒரு கம்பெனியோட நேமை கேள்விப்பட்டாலும் நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, செபியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, என்எஸ்இல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஆர்பிஐ கீழே அந்த கம்பெனிஸ் வந்து லிஸ்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போகிறது நல்லது. அதுதான் சேஃப்டியும் கூட.
பர்டிகுலரா இந்த லிங்க் இந்த மாதிரியான விஷயங்களை நம்பி கூட ஏமாந்துருக்காங்களா சார்?
கண்டிப்பாக சார். நான் இந்த மாதிரி லிங்க் எனக்கு நிறைய பேர் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். எனக்கு இது நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால இதை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுது.
ஓகே
ஆனால் ஒரு பிகினராக இருக்கிறவங்களுக்கு இந்த நம்பர்ஸ் அதை கண்டிப்பாக அவங்களை அட்ராக்ட் பண்ணும். ஸோ நிறைய பேர் ஏமாந்து என்னோட சர்க்கிள்லேயே ஒரு 4-3 மெம்பர்ஸ் இது எனக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இது என்னன்னு பார்க்க போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சது இப்படி ஒரு நியூ ஸ்கேம் இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்னு.
ஓகே. ஸோ இதையும் நம்பி சிலர் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது உண்மையிலேயே வருத்தம் தரக்கூடிய செய்தி தான். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏமாறக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.